Trichy Siva அவர்கள் வந்து kamarajar அவர்கள் வந்து ஏசி இல்லாம இருக்க மாட்டாரு.
kamarajar வந்து ஏசியில் தான் இருந்தார்.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
ஏழையின் வீரர்லாம் சொல்லிட்டு ஏன் ஏசி எல்லாம் யூஸ் பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க இல்லையா?
ஏன்னா இதையே வந்து கலைஞர் பண்ணும்போது கொள்ளை அடிச்சு ஏசியில் போனான்னு அவனுக்கு தானே சொன்னானுங்க. தான் வந்து ரொம்ப எளிமையானவர், இதான் ஊழலே செய்யாதவர்னு காட்டுறதுக்கு முனிசிபாலிட்டி கொடுக்குற தண்ணி குழாய் வந்து அம்மா கொடுத்ததை கண்டித்து இது பண்ணாராம். அது வந்து நேர்மையாது. விண்வெளி ஆராய்ச்சியாளரை வச்சு ஆற்றுக்கு டேம் கட்ட சொன்னாருன்னாக்கா என்ன பார்த்தோம்? ஏன் kamarajar தோத்தாருன்னு தெரியுதா? விண்வெளி ஆராய்ச்சி ராக்கெட் விடுற ஆளை கூப்பிட்டு டேம் கட்ட சொன்னாக்கா அதுதான் அவர் ஆட்சியினுடைய லட்சணம். அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது. பொதுவான நண்பர் வீட்டில் கலைஞரை சந்திக்கிறார். சந்திச்சு ஜனநாயகம் போயிடுச்சு, இந்த அவசர நிலையில பெரிய ஆபத்து வந்துருக்கு, இதை நீ என்ன பண்ணுவே தெரியாது, நீ காப்பாற்றி ஆகணும்.
அது உண்மையா அப்பா அவர் சொன்னது?
ஆமாம், அன்னைக்கு அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எங்களுக்கு பெருசாக கை கொடுத்து எங்களுடைய கல்லூரி தோழியாக இருந்த கிருஷ்ணகுமாரிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட், என்னுடைய சீனியர். அவங்க யாருன்னா கக்கனுடைய மருமகள். மாணவர்கள்ட்ட வந்து எப்படி பேசணும், எப்படி அப்ரோச் பண்ணுறோங்கிறது அன்னைக்கு காங்கிரஸ்காரர்களுக்கு தெரியலை.
ம்.
அதனுடைய விளைவு தான் இவ்வளவு. அதாவது அப்போ என்ன சொன்னாங்கன்னா, சுதந்திர போராட்டத்தில் கூட தமிழ்நாடு இவ்வளோ தீவிரம் காட்டவில்லை. 2 போலீஸ் அதிகாரிகள் நெருப்பு வச்சு கொளுத்தப்பட்டார் இந்த எதிர்ப்பு போராட்டத்தில். இன்னைக்கு உள்ள அந்த தீ கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளவு நான் பேசுறேன். எழுத்தாளர் சமுத்திரம் அழகா சொன்னார், காமராஜரை வந்து தேசிய தலைவராக மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்க போது நீங்க அவரை ஒரு ஜாதி தலைவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
வணக்கம் சார். Trichy Siva அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kamarajar அவர்கள் வந்து ஏசி இல்லாம இருக்க மாட்டாரு, ஏசில தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு விஷயம் சோஷியல் மீடியா பக்கம் ரொம்பவுமே வைரலா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
kamarajar வந்து கடைசி காலத்தில் ஏசியில் தான் இருந்தார்.
ம்.
ஏன்னா கடுமையான சர்க்கரை நோய், டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகல.
ம். ம். ம்.
அவர் உயிருக்கு பயப்படலவர், படுத்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப பயந்தார்.
ம். ம். ஓகே.
அதனுடைய விளைவு தான் எங்கள் அண்ணனும் அதே மாதிரி மாட்டிக்கிட்டவர் டயபெட்டிஸில்.
ஓகே.
அதனால் எங்கள் அண்ணனுக்கு ரெகுலர் அவருடைய டாக்டர் சௌரிராஜன், டி நகர் எம்எல்ஏவெல்லாம் இருந்தவர்.
ம்.
அவர் என்ன அவர் ஐயா என்ன சொல்வார், காமராஜ் ஐயா என்ன சொல்வார்னா, ராஜாராமா கேளியா, ஏன்னா இதுக்கு என்ன பண்ணிட்டாருன்னு கேளியா, நீயா வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்காத, அவருக்கு சில அனுபவங்கள்லாம் இருக்கும். அதனால் ரெகுலராக கான்டாக்ட் வரும்.
ஓ!
சௌரிராஜன் பேசுவார், இந்த காலில் ஒரு வலி வந்திருக்குது, அந்த மாதிரி வலி வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இவர் உடனே சொல்லுவார், நான் அந்த போது இது இந்த மாதிரி மருந்து கொடுத்தாங்க, அதில் சரி பண்ணிக்கிட்டேன். உன்னை அவர் கேட்பார், நீ அந்த மருந்தை தான் போட்டுக்கிட்டியா, அப்போ சௌரி கரெக்டாக தான் போகிறானா அப்படிம்பாரு. அதை தான் கொடுக்குறான்னு நீங்கள் போட்டுங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க.
ஓ!
பொதுவான நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாருன்னா எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் போடுவார், கூட துணைக்கு போவார். என்ன பயம்னா யாராவது வந்து காலை மேய்ச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பக்கத்தில் உட்கார வச்சுக்குவார். உதாரணத்துக்கு சொன்னால் பெரியார் இறந்த போது எங்கள் அண்ணனை அந்த பக்கம் இந்த பக்கம் நகர விடலை, பக்கத்துலேயே வச்சுக்கிட்டார். எவனா வந்து காலை மேய்ச்சிட்டாக்கா காலில் காயம் பட்டாக்கா பெரிய காம்ப்ளிகேஷன் ஆகிட்டுங்கிறப்ப இது அவருக்கு இருந்தது. அந்த அளவுக்கு எங்களுக்கு அது தெரியும். அதனால தான் அவர் இறந்த அன்னைக்கு கலைஞருக்கு 2:30 மணிக்கு மத்தியானம் இறந்துட்டார்.
ம்.
கலைஞருக்கு ஃபோனு, இறந்துட்டார்னு உடனே கலைஞர் வந்து எங்கள் அண்ணனுக்கு ஃபோனை போட்டு ரெடியாக வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 மணிக்கெல்லாம் வந்து 2 பேரும் தான் போய் காரியமெல்லாம் பண்ணாங்க. அவருக்கு எல்லாம் இது வந்து கடைசி இதெல்லாம் பண்ணாங்க. அதனால் அந்த ஏசியில் இருக்கிறதுக்கு வந்து மெடிக்கல் அட்வைஸ் தான் காரணம். அந்த திருமலை பிள்ளை பங்களாவில் வந்து அவருடைய பெட்ரூம் வந்து ஏசி தான்.
அது இருந்தது ஓகே. ஆனா நெறைய பேர் அது கண்டிப்பா ஒரு முதலமைச்சரா இருந்திருக்காரு. அது அவருடைய உடல்நல குறைவால தான் வந்து அந்த ஏசிய யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனா அதையே நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏழையின் வீரர்லாம் சொல்லிட்டு ஏன் ஏசியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாரி பேசுறாங்க இல்லையா?
ஏன்னா இதையே வந்து கலைஞர் பண்ணும்போது கொள்ளை அடிச்சு ஏசியில் போனான்னு அவனுக்கு தானே சொன்னானுங்க. அதனால தான் இந்த பதில் வருது. நீ அதை அரசியலாக பேசியிருந்தேன்னாக்கா ஒன்றும் இருக்காது. கலைஞருக்கு அந்த பிரச்சனை இருந்தது, ஏசி இல்லைன்னா மாட்டிக்குவோம். ஆனால் ஏசி இல்லாமல் கலைஞர் ஜாலியாக இருப்பார், அதை பற்றி அவர் கவலை பண்ண மாட்டார்.
இன்னொரு பக்கம் நெறைய பேர் இந்த ஒரு விஷயத்த மறுக்கிறாங்க. இல்ல அவர் காட்டுலலாம் இருந்திருக்காரு. நீங்க என்ன வந்து புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாரி சொன்னவர் மேல நெறைய trichy Siva மேல நெறைய விஷயங்கள் வந்து இப்ப
காட்டில் இருந்தாக்கா எப்படி அங்கே ஏசி எப்படி போட முடியும்? ராத்திரி படுக்கும்போது தான் ஏசி வேணும். காட்டில் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தார் அவர். கேள்வி புரியலையே, பதில் சொல்கிறது கூட அறிவு வேணாம். Trichy Siva சொன்னது தப்பாக இருக்கட்டும். காட்டிலெல்லாம் போனோம்னா காட்டில் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தாரா? காட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு தானே வந்தார், வீட்டில் தானே ஏசி இருக்குதுன்னு சொன்னாங்க. அவர் காரு ஸ்டூடி பேக்கர் காரு, வெளிநாட்டு காரு, அது ஏசி காரு. அந்த ஏசி காரில் தான் போனார். அதைத்தான் சொன்னாங்க. எளிமையாக வாழ்கிறார். நாங்கள் அவ்வளோ பெரிய பங்களா அவங்க அம்மாவை ஏன் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கல? அவருடைய படத்தில் காட்டுறாங்களே, அவங்க அம்மா வந்து முனிசிபல் வாட்டர் கனெக்ஷன் வாங்கிட்டாங்கன்னு ஒன்று யாரை கேட்டு வாங்கினேன்னா அப்போ தான் கேட்டாங்க, நீ ஏசியில் இருக்கிறல்ல, உனக்கு அரசாங்க வீடு இருக்குது, அதை விட்டுட்டு நீ வந்து சொந்த வீட்லேயே இருந்த, அவ்வளோ பெரிய வீடு, மெத்த கேள இன்னும் அவ்வளோ பெரிய வீடு, அந்த வீட்டில் ஏன் வந்து தன்னுடைய தாயை வச்சுக்கல அவர்?
ம். ஏன்?
தான் வந்து ரொம்ப எளிமையானவர், இதாக ஊழலே செய்யாதவர்னு காட்டுறதுக்கு இவங்க காட்டின சீன் வந்து முனிசிபாலிட்டி கொடுக்குற தண்ணி குழாய் வந்து அம்மா கொடுத்ததை கண்டித்து இது பண்ணாராம். அது வந்து நேர்மையாது. தாய்க்கு நல்ல தண்ணி கிடைக்கணுங்கிற எண்ணம் கூட இல்லாமல் போனவங்கன்னா இன்னும் இப்போ நான் செஞ்சிருந்தால் அதை தான் சொல்லியிருப்பாங்க. ஒரு அம்மாவுக்கு நல்ல தண்ணி கிடைக்கிறதுக்கு கூட இந்த படுபாவிச்சு விடலையேன்னு என்ன நான் செஞ்சிருந்தா, kamarajar செஞ்சிருந்தாக்கா தியாகம். என்னங்க நியாயம்? ஒரு ஆளை நீங்கள் பெருமைப்படுத்துங்க, வேண்டாங்கல்ல. இன்னொரு கதை ஒன்று விட்டாங்க. ஒரு ஆற்றுல வந்து அணை கட்டணும்னு முடிவெடுத்தார். அது ஒரு இது போட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு உடனே ஒரு அந்த என்ஜினியர் ஒருத்தரை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு இந்த இடத்துல அணை கட்டணும்னு. உடனே அவர் வந்து எப்படி கட்ட முடியாதுங்கிறதுக்கு ஏதோ காரணங்கள்லாம் சொன்னாராம். இதெல்லாம் எனக்கு தெரியும், அதையெல்லாம் தாண்டி கட்டணுங்கிறதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு கேட்குற, கட்டுறதை பாரு அப்படின்னு உடனே அவர் வந்து அணையை கட்டிட்டார். கட்டினோம். அந்த என்ஜினியர் யாருன்னா அப்துல் கலாம். கேட்டாங்க, விண்வெளி ஆராய்ச்சியாளரை வச்சு ஆற்றுக்கு டேம் கட்ட சொன்னாருன்னாக்கா என்ன பார்த்தோன்னு கேட்டாங்க. ஏன் kamarajar தோத்தாருன்னு தெரியுதா? விண்வெளி ஆராய்ச்சி ராக்கெட் விடுற ஆளை கூப்பிட்டு டேம் கட்ட சொன்னாங்க, அதுதான் அவர் ஆட்சியினுடைய லட்சணம். நான் அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சுது. காமராஜரை உயர்த்தி பேசுறத நினச்சிக்கிட்டு காமராஜரை அசிங்கப்படுத்தி அப்துல் கலாமையும் அசிங்கப்படுத்தினாங்க. இந்த மாதிரி பல கதைகளை உருவாக்கி விட்டாங்க. எதுக்காக அந்த மாதிரி கதைகள்லாம் தேவை?
kamarajar அவர்களை வந்து தோற்கடிச்சிட்டாங்க திமுக அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல, kamarajar அவர்கள் தோத்ததுக்கான காரணம் என்ன? இதோடைய பின்னணி என்ன சார்? ஃபர்ஸ்ட்
ஒன்றும் இல்லைம்மா, அவர் வந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக வந்துட்டார். வந்துட்ட உடனே வந்து முதலமைச்சர்களை பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்கிற சக்தி வாய்ந்தவர்னெல்லாம் அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க அவரை.
ம்.
அப்போ தான் வந்து லால் பகதூர் சாஸ்திரி இறந்து இந்திரா காந்தியை பிரைம் மினிஸ்டர் ஆக்குறாங்க. அவர் வந்து 3%காரர்களுடைய துணைவருங்கிறது பேர் உண்டு. 3%காரர்களுடைய பொன்யுகமே kamarajar ஆட்சி தான். சிம்சனு, SRVS, Eason engineering, TVS, Seshasayee, தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய தொழிற்சாலைகள் பூரா 3%காரர்கிட்ட தான். அது பூரா அவர் ஆட்சியில் வந்தது. அதனால தானே kamarajar ஆட்சி 3%காரர்களுடைய பொன்யுகம். அதனால தானே அந்த பத்திரிகைகள், அவங்க கையில் இருந்த பத்திரிகைகள் பூரா அவரை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. சோ மாதிரி ஒரு தீவிரமான ஒரு பார்ப்பனர் வந்து காமராஜரை ஏன் ஆதரிச்சார்? எங்கள் ஜாதிக்கு அவர் செஞ்ச மாதிரி யாரும் செய்யலைங்கிறதுனால தான் வந்து நின்னாங்க. அந்த நேரத்தில் அவர் அவ்வளோ பெருசாக நிற்கும் போது அவருக்கு வந்து உண்மைகளையே சொல்லாமல் மறைச்சாங்க. பத்திரிகைகள் வந்து காமராஜருக்கு ஒரு பத்திரிகை, ஒரு வார பத்திரிக்கை, தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய மனதை கவர்ந்த தலைவர் யாரும் ஒரு போட்டி வச்சுது.
ம்.
அதில் போடுறாங்க, நம்பர் 1 வந்து ராஜாஜி, நம்பர் 2 வந்து அண்ணா. ராஜாஜி எவனுக்குமே தெரியாது தமிழ்நாட்டில். அந்த வார பத்திரிகை இன்னும் தான் வந்து போட்டாங்க. அந்த அளவுக்கு 3%காரங்க வந்து காங்கிரஸை தூக்கி பிடிச்ச காலம் அது. அந்த நேரத்தில் இதையெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன நினச்சிட்டாரு, நிக்சன் வந்து அந்த லால் பகதூர் சாஸ்திரி இறந்த போது வந்து நிக்சன், அமெரிக்க பிரசிடென்ட் வந்து நிக்சன் வந்து இவர் பக்கத்தில் உட்கார்றாரு. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியினுடைய தேசிய தலைவர்ன்ற முறையில் அவர் வந்து உட்கார்றாரு. நிக்சனே இவரை தேடி வந்தார். இன்னொரு கதை என்ன தெரியுமில்ல, ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட்டு காமராஜரை பார்க்க விரும்பினார். அப்போ kamarajar வந்து வர முடியாது, உங்களை சந்திக்க முடியாதுன்னாரு. ஏன்னாக்கா அண்ணா அமெரிக்கா போனபோது அந்த பிரசிடென்ட்டு அண்ணாவை சந்திக்க மறுத்தாராம். அப்படி அண்ணாவை சந்திக்க மறுத்த ஒரு ஜனாதிபதியை நான் சந்திப்பதான்னு சொல்லி kamarajar போகவில்லைன்னு ஒரு கதை விட்டாங்க. யாருப்பா அந்த பிரசிடென்ட்டுன்னு கேட்டாங்க. இன்றைக்கு வரல பதில் கிடையாது. விட்டு ஆட்டிக்கிட்டு போனது கதைகள். இந்த மாதிரிலாம் எழுதி காமராஜரை கேவலப்படுத்து. இவ்வளவும் நான் பேசுகிறேன். எழுத்தாளர் சமுத்திரம் அழகாக சொன்னார், காமராஜரை வந்து தேசிய தலைவராக மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்க போது நீங்கள் அவர் ஒரு ஜாதி தலைவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி அவர் ஒரு ஜாதி தலைவராக போட்டார். இப்போ நான் இதை சொன்னதுக்கெல்லாம் என்ன கீழே வரும் தெரியுமில்ல, என் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பெண்களை பற்றியும் சேர்த்து இது போடுவாங்க.
இவனுக்கு பிறந்தவனு அவளுக்கு பிறந்தவனு உங்கள் அம்மாவுக்கு யாரா புருஷன், உனக்கு எவன்டா இதுன்னு வரும், வரிசையாக வரும். வந்த வழி அந்த மாதிரி. இதுக்கெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் நான் இப்போ பேசுகிறேன். kamarajar வந்து கடைசியில் எமர்ஜென்சி வந்தபோது மொரார்ஜி தேசாய், ஜெயபிரகாஷ் நாராயண் எல்லாத்தையும் கைது பண்ணி ஜெயிலில் தள்ளிட்டான். காமராஜருக்கு புரிஞ்சு போச்சு. கலைஞரை வந்து ஏவிபி ஆசை தம்பி மூலம், அப்போ இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர், பெரிய கட்சியினுடைய தலைவர், அவர் மூலமாக ஒரு பொதுவான நண்பர் வீட்டில் கலைஞரை சந்திக்கிறார். சந்தித்து ஜனநாயகம் போயிடுச்சு, இந்த அவசர நிலையில் பெரிய ஆபத்து வந்துருக்குது, இதை நீ என்ன பண்ணுவே தெரியாது, நீ காப்பாற்றி ஆகணும்னார்.
அது உண்மையா அப்பா அவர் சொன்னது?
ஆமாம், நீ காப்பாற்றி ஆகணும். இன்றைக்கி நீ ஆட்சியில் இருக்க, உனக்கு நல்ல சப்போர்ட் இருக்குது. நான் ஆட்சியில் இல்லை, என்னுடைய முழு ஆதரவு உனக்கு இருக்குது, ஜனநாயகத்தை காப்பாற்றுற பொறுப்பு உனக்கு இருக்குதுன்னு கலைஞர் கேட்குறாரு.
ம்.
நீங்கள் மாத்திரம்தான் ஏன் வர்றீங்க, உங்கள் கட்சிக்காரர் பூரா அவசர நிலையை ஆதரிச்சுக்கிட்டு நிற்கிறாங்களே, ஏன் கூட இருக்கவங்க உன்னை இது பண்ணுவாங்க, நான் இருக்கிறவங்க கூட. அந்த தைரியத்தில் தான் கலைஞர் வந்து எமர்ஜென்சி எதிர்த்தார். ஆனால் இந்திரா காந்தி வந்து kamarajar உயிரோடு இருந்த வரையிலும் கலைஞருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. kamarajar இறந்தார், பெரியார் இறந்தார், இறந்த ஒரு 6 மாதத்தில் kamarajar இறந்தார். 2 பேரும் போயிட்டதுக்கு பிறகு உடனே ஆட்சியை கலைச்சாங்க, கலைஞர் குடும்பத்தை பழி வாங்கினாங்க, அட்டகாசம் பண்ணாங்க, பெரிய தலைவர்கள்லாம் போயிட்டாங்க. அப்போ வந்து அந்த எமர்ஜென்சி ஆதரித்து முழு சப்போர்ட்டும் கொடுத்த ஒரு புண்ணியாத்மா யாருன்னா மாண்புமிகு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அந்த எலெக்ஷனில் வந்து இந்தியா பூரா அவசர நிலை முடிஞ்சு நடந்த எலெக்ஷனில் இந்தியா பூரா இந்திரா காந்தி தோக்குறாங்க, தமிழ்நாட்டில் மாத்திரம் இந்திரா காந்தி ஜெயிக்குது. அதுக்கு ஒரு இப்போ வர்ற ஒரு வார பத்திரிகை எப்படி கார்ட்டூன் போட்டுச்சுன்னா, இந்திரா எதிர்ப்பு அலைன்னு ஒன்று அப்படியே பொங்கிக்கிட்டு வருது, எம்ஜிஆருங்கிற ஒரு பெரிய பாறை தமிழ்நாட்டு பக்கம் வராமல் தடுத்து நிற்கிது, அது மாதிரி கார்ட்டூன் போட்டார். எம்ஜிஆர் வந்து அவசர நிலையை ஆதரிச்சார்.
ம்.
ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார், சஞ்சய் காந்தியை ஏற்றுக்க முடியாதுங்கிற ஒரு இதை தவிர அவசர நிலையை முழுக்க ஆதரிச்சார், கம்ப்ளீட்டாக சப்போர்ட். அதில் தான் அவர் ஜெயிச்சார் ஆட்சிக்கு வந்தார். இதெல்லாம் வந்து அன்னைக்கு இருந்தது. அன்னைக்கு வந்து ஜனநாயகம் பெரிய ஆபத்துக்கு வந்துட்டு இருந்தபோது அவர் வந்து கலைஞர்கிட்ட வந்து சொன்னார், நம்மளுடைய வேற்றுமைகளை நம்ம மறப்போம், முதல்ல இதை காப்பாற்ற. அதுதான் கலைஞர் சொன்னார். நீங்கள் கை கொடுக்குறீங்கன்னா என் கையை நீட்டிக்கிட்டு
ஆனா இப்ப இத நெறைய பேர் மறுக்கிறாங்களே. அவர் ஏசி போட்டு இருந்தது கூட ஓகே. ஆனா karunanidhi கிட்டலாம் அவர் அந்த மாரி பேசலன்றாங்களே.
சரி, அது யார் வேணாங்கிறா வச்சுக்க, உனக்கு அரசியல் வேணாம். ஏமா இன்னைக்கு அக்பர் வந்து ஒரு அயோக்கியன்னு ஒரு பாட புத்தகத்தில் எழுதி வெளியிட்டிருக்காங்கம்மா. என்ன இன்னைக்கு எல்லாத்தையும் கதையும் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. கோட்ஸே இன்னைக்கு நல்ல மனுஷங்க. கோட்ஸேக்கு வந்து பிரதம மந்திரி போய் மாலை போட்டு கும்பிடுறாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தான் ஒரு கலைஞர்கிட்ட பேசலன்னு சொல்லிட்டு போவாங்க. அது மாதிரி ஒரு கோட்ஸே கூட்டம் இருக்கத்தான் செய்யும். என்ன பண்ணுவோம்? தஞ்சாவூர் கோயிலை கட்டினது யாரு தெரியுமில்ல? ராஜா செர்ஃபோஜி.
அப்படி தான் அந்த கதையை வச்சாங்க. கல்கி வந்து இதெல்லாம் இது பண்ணி பண்ணதுக்கு பிறகு தான், இது வெள்ளக்காரன் சொன்னதுக்கு பிறகு தான் ராஜராஜ சோழங்கிறது தெரிஞ்சு வந்தது.
ராஜராஜ.
மகாபலிபுரத்தை என்னன்னு சொன்னாங்க தெரியுமில்ல. பின்னாடி வந்தவர்களை யாரை கட்டினதுன்னு தான் போயிட்டாங்க. மகேந்திர பல்லவனை கொண்டு வர வேண்டிய வரலாறுகள் மறைக்கப்பட்டன. அதுலேருந்து வெளியே வரத்துக்கு அவ்வளோ நாள் ஆச்சு. நமக்கு திராவிட இயக்கங்கள் வந்த பிறகு தான் அந்த மேட்டர்லாம் வெளியே வருது. இதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து எங்கள் ஆள் அந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டார்னு அவரை தான் இந்த மாதிரி கதையெல்லாம் எழுதுனானுங்க சொன்னேன்.
சார், இப்ப எனக்கு பர்சனலி ஒரு சின்ன டவுட்டு. ஆரம்பத்துல வந்து இந்திய எதிர்த்தாங்க இல்லையா? திமுகல இருக்கக்கூடிய எல்லாரும். ஆனா இப்ப ஏன் ஆதரிக்கிறாங்க? ஆ.
மும்மொழி கொள்கையை தான் ஏற்றுக்க முடியாதுன்ட்டாங்களே தமிழ்நாட்டில். அப்புறம் எங்கே இருக்குது இந்தி வருது? இதை அடிப்படையில் தானே மகாராஷ்டிராவில் வந்து மும்மொழி கொள்கையை ரத்து பண்ணிட்டாங்க, பல இடங்களில் ரத்து பண்ணிட்டாங்க.
இன்னொரு பக்கம் திமுக அந்த சமயத்துல ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து இந்த ஹிந்திய வந்து அவங்க எதிர்த்தாங்க. ஸோ அது மூலியமா தமிழர்களுடைய ஓட்டு எல்லாமே திமுகக்கு போச்சுன்னு சொல்றாங்களே, இதுவும் ஒரு விஷயமா?
இந்திய எதிர்ப்பு ஒரு முக்கிய காரணம். நாங்கள்லாம் அதில் இருந்தவங்க, நாங்கள்லாம் மாட்டிக்கிட்டு முடித்தவங்க.
ம், ம்.
எனக்கு அந்த சமயத்தில் கால் முறிஞ்சு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டேன். இல்லாட்டி ஜெயிலில் தள்ளியிருப்பாங்க. ரோடு சாலை விபத்தில் அடிபட்டு வாழ்க்கையில் நடந்ததுமா, நடந்தது.
எத்தன ஜெயிலுக்கு போவீங்க? ம்.
எனக்காக போலீஸ் போட்டாங்க. எனக்காக ஹாஸ்டலில் வந்து என்னை போலீஸ் அடிச்சுது. எங்கள் வார்டன் அமானுல்லா பேக் வந்து காப்பாற்றினார் என்ன. அதுக்கு சாட்சி டாக்டர் என்ஆர் கிருஷ்ணன் இதில் இருக்கார், பொள்ளாச்சியில் பெரிய டாக்டர். மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்க மாட்டாங்கன்னு நினச்சாங்க இப்போ கவர்மெண்ட். ஆனால் பார்த்தாக்கா ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியும் கேல்பாக் மருத்துவக் கல்லூரி, மதுரை மருத்துவக் கல்லூரி மூணு வந்து பயங்கரமாக நின்றுடுச்சு, எம்எம்சியை தவிர. அதில் இப்போ ஒரு சின்ன விஷயத்த சொல்லணும். அன்னைக்கு அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எங்களுக்கு பெருசாக கை கொடுத்து எங்களுடைய கல்லூரி தோழியாக இருந்த கிருஷ்ணகுமாரிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட், என்னுடைய சீனியர்.
ம். ம்.
அவங்க யாருன்னா கக்கனுடைய மருமகள். கக்கன் அப்போ வந்து போலீஸ் அமைச்சர், அவர் தான் உள்துறை அமைச்சர், அவர் தான் நடவடிக்கை எடுக்கிறார். கிருஷ்ணகுமார் அவருடைய மருமகள் ஹாஸ்டலில் இருக்காங்க. போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்து அவங்க கையில் கொடியை கொடுத்து, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி கொடியை கொடுத்து ஊர்வலத்துக்கு தடை விதிச்சிட்டாங்க. நாங்கள் இவங்களை முன்னாடி நிற்க வச்சு போகிறோம். போலீஸுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உள்துறை அமைச்சர் கக்கனுடைய மருமகள் கொடியை பிடிச்சிட்டு வந்து என்ன அந்த மாதிரி அது ஸ்ட்ராங்காக நின்றுடுச்சு. கையில் கொடியை பிடிச்சிட்டு ராயபுரத்தில் இருந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் வழியாக ஐலண்ட் கிரௌண்டை தாண்டி அண்ணா சிலையை தாண்டி நேராக வந்துட்டோம்.
ஏன் kamarajar ஏன் ஹிந்திய ஆதரிச்சாரு?
kamarajar அப்போ வந்து பதவி விலகிட்டார்.
ம்.
பக்தவச்சலம் தான் ஆட்சியில். kamarajar பிளானுங்கிற இதில் வந்து மூத்த அமைச்சர்கள்லாம் பதவி விலகணுங்கிற திட்டத்தின் கீழே வந்து kamarajar வந்து பதவி விலகிட்டார். விலகிட்டு பக்தவச்சலத்தை சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். பக்தவச்சலம் தான் இந்த இதுக்கெல்லாம் காரணமாக. சரியா சமாளிக்கல, அவர் தப்பு பண்ணிட்டார். மாணவர்கள்ட்ட வந்து எப்படி பேசணும், எப்படி அப்ரோச் பண்ணுறங்கிறது அன்னைக்கு காங்கிரஸ்காரர்களுக்கு தெரியலை.
ம், ம்.
அதனுடைய விளைவு தான் இவ்வளவு. அப்போ தான் எனக்கு என்னை வந்து அந்த மாதிரி வேட்டையாடினாங்க. எனக்கு அதில் என்ன வேடிக்கைன்னா, எனக்கு அரசியலே தெரியாது.
ஹாஸ்டலில் நான் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அண்ணன் வந்து திமுக எம்பி ராஜாராம். அதனால் நான் என்னை வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. திமுகவினுடைய மாணவர் அணி தலைவர் யாருங்கிறாங்க. ஹாஸ்டலில் என்னை பிடிச்சிக்கிட்டு என்னையும் அந்த என்ஆர் கிருஷ்ணன் பிடிச்சி நிற்க வச்சுக்கிட்டு வார்டன் வீட்டுக்கு முன்னாடி ஹாஸ்டலில் முன்னாடி நிற்க வச்சுட்டு இது பண்ணுறாங்க. வார்டன் மேலே உட்காந்துருக்காரு, வீட்டில் உட்காந்துருக்காரு. அவருக்கு தெரியல, போலீஸ் வந்ததே தெரியல. கேட்குறாங்க, மாணவர் திமுகவா மாணவர் அணியாங்கிறேன் நான். ஏன்னா சத்தியமாக தெரியாது. 2 தடவை கேட்டாங்க. என்ஆர் கிருஷ்ணன் அப்படி இப்படி இருக்கிறாரு, என்னமோ கண்ணை காட்டினாரு. அவனுங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு. 2 பேர் மறைக்க பார்க்குறாங்க. விட்டான் ஒரு அறை தலை கிருகிருத்துடுச்சாரு. அப்போ தான் அவர் மேலேருந்து எங்கள் வார்டன் பைக்கு மேலேருந்து பார்த்துட்டார். கட கட கடன்னு வந்துட்டார் கீழே. எப்படி போலீஸ் உள்ளே வந்தீங்க? யாரை கேட்டு உள்ளே வந்தீங்க? அதுக்குள்ளார ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் அவன் கட்டையை கட்டி எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டாங்க. 5 நிமிஷத்தில் நீங்கள் இங்கேருந்து கிளியர் பண்ணலைன்னா உங்கள் உயிருக்கு கேரண்டி கிடையாது அப்படின்ட்டார். போலீஸ் பேசாமல் போயிடுச்சு. அதுலேருந்து 2வது நாள் எங்கள் அண்ணன்கிட்ட இரவல் ஸ்கூட்டரை வாங்கிக்கிட்டு, எங்கள் அண்ணன் டேஸ்காலர் வாங்கிட்டு ரோட்டில் போயிட்டு இருந்த ஒரு டாக்ஸிக்காரன் வந்து அடித்தாங்க.
அப்பதான் தப்பிச்சு.
கால் முறிஞ்சு ஹாஸ்பிட்டலில் போய் 3 மாதம். அங்கே வந்து போலீஸ் கேட்குது, தப்பிச்சிட்டையான்னு. இதெல்லாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நடந்தது. இந்த விளைவு, அதாவது அப்போ என்ன சொன்னாங்கன்னா, சுதந்திர போராட்டத்தில் கூட தமிழ்நாடு இவ்வளோ தீவிரம் காட்டவில்லை. 2 போலீஸ் அதிகாரிகள் நெருப்பு வச்சு கொளுத்தப்பட்டார் இந்த எதிர்ப்பு போராட்டத்தில். அவ்வளோ தூரத்துக்கு நடக்கும். ரயிலெல்லாம் கொளுத்திட்டார். அந்த அளவுக்கு சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாடு அவ்வளோ தூரத்துக்கு பங்கெடுக்கல. அப்போ தான் வந்து ஹிந்தியை கொண்டு வரதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அப்படி இன்னைக்கு வரல அந்த தீ கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பழனிசாமி கூட இந்திய எதிர்த்து பேசுகிறாரு அப்போ.
சார், நிறைய விஷயங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ணி வரலாறு சார்ந்த நிறைய விஷயங்களை நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர் மூலமா நீங்க தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. Registrations are open. வாங்க விளையாடலாம்.